சிவபெருமானின் சாபமும் ராமபிரானின் அருளும் ஒருங்கே பெற்றவர் காகபுஜண்டர். அதனாலேயே பல யுகங்கள் கண்டவர். பல யுகங்கள் கண்டவருக்கு பல பிறவிகளும் இருப்பது இயற்கைதானே. அப்படி ஒரு பிறவியில் காகபுஜண்டர் ஓர் அந்தணரின் மகனாய் பிறந்தார். ராமநாமம் உள்ளத்திலும் உதட்டிலும் பவனி வந்தது. கண்கள் ராமனின் திருவடிக்காக இயங்கின. செவிகளோ ராமனின் சொற்களுக்காக தவம் இருந்தன. ராமரை தரிசிக்க பல இடங்களில் அலைந்தார், திரிந்தார். மேருமலைக்கு வந்தார். அங்கே மலைமுகட்டில் ஒரு தவமுனிவர், லோசம முனிவர். அவரடி தொழுது புஜண்டர் கேட்டது ராமரை பற்றிய. பிரம்ம ஞானம் கைவரப்பெற்ற மகா ஞானியே, ராம தரிசனம் காண வேண்டும், வழி சொல்லுங்கள். விழிகள் பிரகாசிக்க புஜண்டர் கேட்டார். தம்பி, உருவ வழிபாடு சாரமற்றது. பிரம்மமே சத்தியமானது. பிரம்மத்தை பார், உணர், அதுவே சாஸ்வதமானது. பிரம்மம் என்பது எது தெரியுமா? நீயே பிரம்மம். உனக்கும் அதற்கும் வேறுபாடில்லை. முனிவர் எளிமையாகச் சொன்னார். ஜீவராசிகளும் பிரம்மமும் ஒன்றெனில் தெய்வ பக்தி என்பது எது? மாந்தர் வேறு கடவுள் வேறு என்றில்லாவிட்டால் தெய்வ பக்தி எப்படி சாத்தியம்? வாதாட ஆரம்பித்தார் புஜண்டர். வாதங்கள் தர்க்கமாய்த் தொடர கோபப்பட்டார் பிரம்மஞானி. ஐயா, பிரம்மம் உருவமில்லாதது, அதுவே சிறந்தது என்கிறீர்கள். பிரம்மம் சலனமற்றது, புலன்களால் சிதைந்து விடாது, கவலையற்றது, ஆனந்தமானது என்கிறீர்கள். பிரம்மமான உங்களுக்கேன் இப்படி கோபம் வருகிறது? பிரம்மமும் ஜீவராசிகளும் ஒன்றென்றால் ஜீவராசிகளுக்கு மட்டும் எதற்கு இத்தனை கவலைகள், பிரச்சனைகள்? பிரம்மம் மட்டும் கவலையின்றி பிரச்சனைகளின்றி இருக்கிறதே, கவலையற்றது பிரம்மம் என்கிறீர்கள். எப்படி சுவாமி? எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை வேண்டுமெனில் ராம பக்தியே வழிகாட்டும். பக்தி மார்க்கமே சிறந்தது. உருவ வழிபாடே உயர்ந்த வழிபாடு, உண்மை வழிபாடு. உரது சொன்னார் புஜண்டர். லோசம முனிவர் பதில் சொல்லவில்லை. பதிலாக கோப மிகுதியில் சாபம் தந்தார். அறிவு தெளிவு அறவே இல்லாதவனே, என் உபதேசங்களையா அலட்சியம் செய்கிறாய்? உயர்ந்த உண்மைகளை நம்ப மறுக்கிறாயே. காக்கைதான் யாரையும் நம்பாது, எல்லாவற்றுக்கும் பயப்படும். உணவிடுபவரைக் கண்டு பயந்து விலகிப் போகும். உனக்கும் காக்கைக்கும் வேறுபாடு இல்லை. காக்கையாய் போ. அக்கணமே காகமானார் புஜண்டர். தான் காகமானது குறித்து கவலைப்படவில்லை காகபுஜண்டர். லோசம முனிவரை வணங்கிவிட்டு விண்ணில் பறந்து போனார். ராமநாமமே உணர்வாய் உயிராய் விரவிப் போனார். காகபுஜண்டரின் தியானத்தில் ராமபிரானே நிறைந்திருந்தார். காலம் சுழன்றது. புஜண்டரின் ராம தியானம் சாபம் தந்த லோசம முனிவரை உலுக்கியது. இப்படி ஒரு ராம பக்தனா? வியந்தார் லோசம முனிவர். புஜண்டரை அழைத்தார். புஜண்டா, இனி நீ என் சீடன். நீ அறிந்த ராம சரிதம் ஒரு புறம் இருக்கட்டும். சிவபெருமானே எனக்கு ஒரு ராம கதை சொல்லியுள்ளார். உண்மையான ராம பக்தனான உனக்கு அதைச் சொல்லுகிறேன், கேள். தெய்வம் சொன்ன ராம கதையை சீடனுக்குச் சொன்னார் லோசம முனிவர். ராம மந்திரம், உபதேசம், தியான வழிமுறை கற்பித்தார். அரவணைத்தார், ஆட்கொண்டார்.
சீடனே, இனி நீ விரும்புவது எல்லாம் கைகூடும். நீ விரும்பினால் மட்டுமே மரணம் கூட நிகழும். விரும்பும் உருவை நீ எடுக்கலாம். காலம், குணம், செயல், இயல்பு குறை போன்றவற்றால் ஏழும் துயரம் ஏதும் உனக்கு இருக்காது. முன்பு சாபம் தந்த குரு இப்போது ஆசி தந்தார். பின் காலம் தோறும் ராமன் புகழ்பாடும் வாழ்வை களிப்புடன் கழித்து வரலானார். வரலாறானார். காக ரூபசித்தர் பிரான் காக புஜண்டர்காக உரு கொண்ட கதை இதுதான் என சிலர் சொல்கிறார்கள். ஞானமும் பக்தியும் ஒன்றென உரைப்போரும் அறியும் சிவனும் ஒன்றென வாழ்வோரும் காகபுஜண்டரின் கதையை சாட்சிக்கு வைப்பர். ஆம், காகபுஜண்டர் ஒரு பிறவியில் ராமனை நிந்தனை செய்தவர்.